தலைவலியாகி போச்சு. அப்படியே எனக்கு வர்றதுக்குள்ளே வெளியில் வந்துட்டா போதும்டா, இனிமேல் ஜார்ஜி கூடவே போவேணாண்டான்ற அளவுக்கு ஆகி போச்சு எனக்கு. இங்கே பாருங்கள், மெயின் ரோடு ஜார்ஜ் கூட போகிறதுக்கு ரோடு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து அவுட்ரு வந்தாச்சு. அவுட்ரே இவ்வளோ சின்னதுன்னா இன்னும் சிட்டிக்குள்ளே எந்த அளவுக்கு வந்துருக்கும் பாருங்கள். ஒரே லாரி தான் பாஸ் ஆகும், அந்த அளவுக்கு ஒரு ரோடு. பா பயங்கரமாக இருக்குது. அதாவது நோ என்ட்ரி அந்த பக்கம் இருக்குது. நோ என்ட்ரி முடிஞ்சிருந்தால் நம்ம அதில் போயிருக்கலாம், ஒரு ரோடு நல்லா இருந்திருக்கும். ஸோ நோ என்ட்ரின்றனால இதில் போகிறோம். புதுசாக வரீங்கன்னா நீங்களும் பாருங்கள், ரோடு இவ்வளோ சின்னதாக இருக்கும். வண்டி வந்தால் இப்படி நிறுத்திக்க வேண்டியதை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அப்பா ஒரு வழியாக மெயின் ரோடுக்கு வந்தாச்சுடா. அதாவது மூணே கிலோமீட்டர் தாங்க, அதுக்கு வந்து நோ என்ட்ரி போட்டிருக்காங்க. பத்து மணிக்கு மேலே தான் போகணும். பாருங்கள் வரிசையாக நீங்கள் வண்டியில் நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ வரிசையாக நிற்கிறது எல்லாமே நோ என்ட்ரிக்காக. அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம வந்தோம்ல அந்த ரோட்டில் ஓட்டவே முடியாது அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு போகிறாங்க. நோ என்ட்ரி முடிஞ்சதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே நோ என்ட்ரி முடியும். நம்மளும் அந்த பிளான் தான் நிறுத்திட்டு போகலான்னு. அப்புறம் நம்ம கூட கம்பெனி வண்டி வந்துச்சுல்ல போகலான்னாங்க. சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு எடுத்தால் ரோடே இல்லைங்க சாமி. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் இங்கே வந்துடவே வந்துடாதீங்க. நோ என்ட்ரி, அதாவது நோ என்ட்ரி இல்லாமல் சுற்றி வராதீங்க. எந்தடா இடம் அப்படி கேட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் சைடில் போகிற பாருங்க இந்த ஏரியா. ஸோ தயவு செஞ்சு வந்துடாதீங்க. நோ என்ட்ரி முடிஞ்சதுக்கப்புறம் மெயின் ரோட்லேயே வந்துருங்க, உங்களுக்கு அதான் சேஃபு. என்ன காரணம்னா ரோடு பார்த்தீங்கல்ல, ஒரே ஒரு லாரி தான் பாஸ் ஆகும் சரிங்களா? ஆப்போசிட்லேயும் வண்டி வரும், பின்னாலேயே வந்து ஒரு வண்டி தான் பாஸ் ஆகும். அது மட்டும் கிடையாது, சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளேயே அப்படிதான். அதாவது கார்னிங் இப்போ வந்து இப்போ வண்டி இப்படி வருது, இது இது ரோடு இப்படி, அதாவது சிட்டி, இது ரோடு இப்படி போய் இப்படி வளைஞ்சும் வளைஞ்சிருங்களா? நம்ம இப்படி வந்துட்டு இருக்கோம், ஆப்போசிட்டில் வண்டி வரும். ஸோ வந்துச்சுன்னா இங்கே ஓரம் கட்டவும் முடியாது, ஆட்டோ நிற்கும், பைக்கு நிற்கும், தலைவலியாக போச்சு. அப்படியே எனக்கு வர்றதுக்குள்ளே வெளியில் வந்துட்டா போதும்டா, இனிமேல் ஜார்ஜ் கூடவே போவேணாண்டான்ற அளவுக்கு ஆகி போச்சு எனக்கு. செம்ம த்ரில்லிங்க. இது வந்து ஷார்ட் இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ சுற்றி சுற்றிட்டு வர்றது. அதனால தயவு செஞ்சு நீங்கள் வந்துடவே வந்துடாதீங்க. மண்டை காய்ச்சி போச்சு. அப்போ ஓட்டுறதுக்குள்ள ஆப்போசிட்டில் வண்டி டிம்மு பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏறி ஏறி வராங்க. ஒரு வண்டிங்க இப்போ நான் வந்து நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, அவனது பத்து வீல் லாரி சைடில் ச எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அவர் பார்த்தோன்னே எனக்கு என்னடா இவ்வளோ பெரிய மரமே ஆடி அசைஞ்சு வருதேடான்ற மாதிரி நான் அப்படியே எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு ஓரங்கட்டி நிறுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போனேன். இனிமேல் போ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்லாங்க. காலைல ஒம்பது மணிக்கு எடுத்தேன், நைட்டு ஒரு மணி ஒம்பது ஆகி போச்சு. ஸோ இப்போ தான் கைஸ் சாப்பிட்டேன். மணி ஒம்பதரை மணிக்கு. சரியான பசி எடுத்துச்சு. மத்தியானம் சாப்பிட்லையா, சாப்பிட்டு அப்படி போயிட்டுருக்கோம். நம்ம எந்த ஸ்டேட்டில் திரும்ப இருக்கோம்? தெலுங்கானா ஸ்டேட்டில் இருக்கும். ஆந்திரா ஸ்டேட்டு தாண்டி தெலுங்கானா ஸ்டேட்டில். இதை நான் முன்னே சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். ஸோ இப்போ ஞாபகப்படுத்துகிறேன். ஜ ஜகல்டா என்னது ஜக்டால்பூர் ஜக்டல்பூர்.
கம்பெனி வண்டி அந்த வண்டி எடுத்துட்டாங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்ரு ஹோட்டல் நிறுத்துறாங்க, கிளம்புறாங்க, நிறுத்துறாங்க, கிளம்புறாங்க, வேறு கிளம்பிட்டாங்க. என்ன நடக்குதுனே புரிய மாட்டேங்குது. சாப்பிட்லான்ட்டு எங்கள் ஆந்திரா பார்டர் அந்தாட்டே சொன்னாங்க. சரி நான் பசி எடுத்துச்சு, நான் ரன்னிங்கில் சாப்பிட்டேன். அவங்களும் ஒவ்வொரு கடையும் நிறுத்துறாங்க, கிளம்புறாங்க, நிறுத்துறாங்க, கிளம்புறாங்க. என்ன நடக்குதுன்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ இங்கே நிறுத்துனாங்க. நான் நீங்கள் தான் நிறுத்துவாங்கன்னு நினச்சி நாங்களும் நிறுத்திட்டோம். ஆனால் இப்போ கிளம்பிட்டாங்க. எல்லாலே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பசியே போயிடுச்சியான்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தூரம் கூட வரலாங்க பாருங்களேன், ஒரு கிலோமீட்டர் தான் வந்துருப்போம். இப்போ இங்கே நிறுத்திட்டாங்க. அப்பா ஒரு வழியாக இடம் கிடச்சிருச்சாட்டுக்குது. சாப்பாடு இல்லையா? இல்லை வண்டி நிறுத்து. என்ன இங்கே மறுபடியும் எடுக்கிறாங்க. This is lorry parking. இதே மாதிரி தான் திரிபுரா பார்க்கிங்கில் இருக்கும். ஓஹோ, ஏ ஃபுல்லாக இங்கே விறகு ஏற்றுறாங்கப்பா. அங்கே பாருங்களேன், மலையாட்டம் அடிக்க வச்சுருங்க. ஓ, இவ்வளோ இது நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ இருக்குது பாருங்களேன் அந்த கட்டைங்கெல்லாம். வாவ், எல்லா லாரியும் அதுக்கு தான் லோடு ஏற்றுறதுக்கு தான் வெயிட்டிங் ஆட்டுங்குது. ஃபுல்லாக க்ரோ பெரிய இது ஃபுல்லாகவே தெரியுதுங்களா? அது வரைக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு டன் இருக்கும் போல். இடிக்குதே இடிக்குதே. அடே அப்பா, இரநூறு முந்நூறு டன்னுக்கு மேலே இருக்கும் போலயே. சாப்பிட்டு கிளம்பியாச்சே. என்னடா சைடு எடுக்கும்போது வீடியோ எடுக்கிறியாடா அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆக்சுவலாக இப்படி இருந்து ஆரம்பித்தா புதுசாக இருந்து இருக்கும்ல. நம்ம நான் நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், புதுசாக என்னென்ன கொடுக்கணும், உங்களுக்கு என்னென்ன புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கு தேவை உங்கள் சப்போர்ட் மட்டும். உங்கள் சப்போர்ட்டு, உங்கள் ஆதரவு, உங்கள் ஒற்றுமை, இது மூணு போதும். நம்ம கரெக்டாக எங்கன்னா சரக்கப்பா அப்படின்னு ஒரு ஊரில் இருக்கோம். கண்ணை மூடிட்டு திடீர்னு இப்படி பார்த்தா பாருங்களேன், பயமா இல்லை? திடீர்னு திருல, திடீர்னு ஒரு பேய் இப்படி வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஐயா கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, போலாமாங்க போலாமாங்க. ஸோ வர வலிச்சு விட்டு போகலாம் அப்படின்னு நிறுத்திருக்கோம். அவங்க வந்து காய்கறி வாங்குற அப்படின்னு நிறுத்தினாங்க. சரி நம்ம டீ குடிக்கலான்ட்டு வந்தால் டீயே இல்லை. சரி ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம். என்னது இது?
பாதாம் பாதாம்
ஜிகிர்தண்டா பாதாமா?
எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு. நான் ராமேஸ்வரம் போயிட்டு வரும்போது மதுரையில் வந்து மதுரை வழியாக தான் வந்தேன். மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு தான் வந்தேன். அங்கே வந்து பக்கத்தில் ஜிகிர்தண்டா இருந்துச்சு. சரின்னு ஒன்று வாங்கின குடிச்சேன்னு அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒன்று பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு குடிச்சு பார்க்குற இதே மாதிரி தான் பாட்டில் குடிக்கிற புளிக்குதுப்பா. நான் சரி ஃப்ரிட்ஜில் வைக்காம இருந்து குடிச்சேன்னா சரி வச்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு குடிச்சேன், இன்னும் புளிக்குது. இது வந்து பாதாம். நைஸ். நம்ம வண்டி வந்துருச்சு கம்பெனி.
நண்பர்களே, மணி வந்து காலைல எட்டு மணி. இப்போ எங்கே இருக்கோம்னா ஜெய்ப்பூருக்கு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோம். நான் சொன்னல காடுங்க ஃபுல்லாக ஹீல்ஸ் தான். ஸோ காலையில் அப்படியே எட்டு மணிக்கு எட்டு மணி மாதிரி இல்லை, காலைல ஒரு ஆறு மணி இருந்தால் இப்படி இருக்கும். லைட்டாக அப்படி மழை தூத்தலோட அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு காற்று.
வண்டி பாட்டு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் நாங்கள் நைட்டு சாப்பாடுக்கு சா அரிசி இது ஊற வைக்கிறோம்.